திருவள்ளுவர் மருந்துங்கிற அதிகாரத்தில் 10 குறளில் எந்த குறள்லையும் மருந்தே சொல்லலை. அது வேட்டைக்கு போகும். அது சைவ விலங்கு தான். சைவ விலங்குன்னா ஆடு, மாடு, மான் இந்த மாதிரி புல் இலை தழை தின்னக்கூடிய சைவ விலங்கை தான் உயிரோடு அடித்து சாப்பிடும்.
இந்த பூமிக்கு நல்ல ஆலோசனை அறிவுரைகளை தேவைப்படும் போதெல்லாம் மாமனிதர்கள் தோன்றி வழங்கி வந்துள்ளார்கள், இன்றும் வழங்கி வருகிறார்கள். இப்படித்தான் 2000 ஆண்டுகளுக்கு முன்னர் ஐயன் வள்ளுவர் தோன்றி 1.5 அடியில் உலகளந்த திருக்குறள் தந்தார். இன்று வரை அவர் கருத்துக்கள் இணையற்று நிற்கின்றன. இதே போன்று அறிஞர்கள் பலரும் வந்து பல்வேறு மாற்றங்களை தந்துள்ளார்கள். அதன் பலன்களை அறுவடை செய்து வருகிறது இந்த உலகம். இந்த வகையில் நோய் போக்கும் உணவு ஒழுக்கத்தில் எத்தனையோ பேர் இன்னும் நல்ல பணிகளை ஆற்றியிருக்கிறார்கள். அவர்களில் ஒருவர்தான் மு.அ. அப்பன் அவர்கள். சிறு வயது தொடங்கி இன்று 86 வயது வரை தானும் அனுபவப்பட்டு அறிந்து கொண்ட நல்ல பல ஒழுக்க உணவு முறைகளை சமூகத்திற்கு அவர் வழங்கியிருக்கிறார். பல்வேறு முகாம்களை நடத்தியிருக்கும் அவர் அனுபவங்களை புத்தகங்களாகவும் எழுதியிருக்கிறார். நாடி வருபவர்க்கெல்லாம் நல்ல கருத்துக்களை கூறி நோய் போக்கி வருகிறார். அவரை நாடிச் சென்று நாம் படம் பிடித்ததை தங்களுக்கு தருகிறோம். எமக்கு தாங்கள் வழங்கி வரும் உற்சாக ஆதரவு மேலும் இந்த பதிவு மூலம் அதிகரிக்கும் என்று நம்புகிறோம். இதோ மு.அ. அப்பன் அவர்களின் கருத்துக்கள்.
அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாளில் உலக மனிதர்களிடையே நாளுக்கு நாள் நோயும் பெருகி கொண்டிருக்கின்றது, மருத்துவ முறைகளும் மருந்துகளும் பெருகி கொண்டிருக்கின்றது. ஆனால் நோய் இல்லாத மனிதனை உலகிலேயே காண்பது அரிதிலும் அரிதாகிக் கொண்டே வருகின்றது. இதற்கெல்லாம் காரணம் தமிழ்நாட்டில் தோன்றிய திருவள்ளுவர், அதன் பின்பு திருமூலர், அதன் பின்பு பாரதியார், அதன் பின்பு மாக்கி பாண்டுரங்கனார், அதன் பின்பு மு. ராமகிருஷ்ணனார் ஆகியோர் சொல்லியுள்ளனர். அதன் பின்பு நானும் என்னால் இயன்ற அளவு வாய்ப்பு வரும் பொழுதெல்லாம் மனிதரிடையே நோயை போக்குவதற்குரிய இயற்கை வழிமுறைகளையும், நோய் வருவதற்கு வராமல் வருமுன் காப்பதற்குரிய இயற்கை வழிமுறைகளையும் சமயம் ஏற்படும் போதெல்லாம் நூல் வாயிலாகவோ இது போன்ற யூடியூப் வாயிலாகவோ காணொளி வாயிலாகவோ கூறிக்கொண்டு வருகின்றேன்.
திருவள்ளுவர் மருந்துங்கிற அதிகாரத்தில் 10 குறளில் எந்த குறள்லையும் மருந்தே சொல்லலை, உணவை தான் சொல்கிறார். உதாரணமாக எடுத்து விடுவேன். மாறுபாடு இல்லை உண்டி மருத்துணி ஊறுபாடு இல்லை உயிர்க்குங்கார். மாறுபாடு இல்லை உண்டின்னா இயற்கைக்கு மாறுபாடு இல்லாத உணவு அப்படின்னா ஆழ்ந்த உரிய பொருள் ஆகும். இப்போ பாருங்களேன், உலக மனிதர்களெல்லாம் நெருப்பில் வந்த இட்லி அல்லது சோறு அல்லது தோசை அல்லது ப்ரெட்டு பன்னு அல்லது பிரியாணி அந்த மாதிரி தான் காய்கறி கீரையும் அவிச்சு எல்லாமே சாப்பிட்றாங்க. இன்னும் சொல்லப்போனால் வாழைப்பழத்தை கூட கேரளாவில் நேந்திரம் பழத்தை அவிச்சு தான் சாப்பிடுவாங்கன்னு நான் கேள்விப்பட்டேன். இல்லைன்னா வயிற்றில் பிரச்சனை வரும்னு. அந்த மாதிரிலாம் மாறுபாடாக இயற்கை மாறுபாடாக தனது உணவை நெருப்பில் சூடாக்கியோ வேக வைத்தோ சாப்பிடுகிற ஒரே உயிரினம் உலகில் ஒப்பற்ற உயர்ந்த உயிரினமாகிய மனிதன் ஒருவர் தான். மனிதனை தவிர எந்த விலங்கோ எந்த பறவையோ எந்த புழு பூச்சியோ தனது உணவை நெருப்பில் வேக வைத்து உண்பதில்லை. அதிலும் தனக்குரிய இயற்கை உணவை தான் உண்கின்றன. உதாரணமாக மண்புழு அன்னையிலேருந்து இன்ன வரையிலும் மண்ணை தான் சாப்பிடுகின்றது, வேறு மண்ணை தவிர எதுவுமே சாப்பிட்றதில்லை. அதுக்கப்புறம் மீன் கொத்தி பறவை அன்னையிலேருந்து உயிரினம் தோன்றிய நாள்லேருந்து இன்ன வரையிலும் மீனை தான், அதிலும் உயிருள்ள மீனை தான் அப்படியே அப்படியே கடித்து விழுங்கி சாப்பிடுகின்றது. செத்து கிடந்த மீனை ஏறிட்டும் பார்க்காது. இதே மாதிரி புலி பசித்தாலும் புல்லை தின்னாது, புலி பசித்தாலும் புல்லை தின்னாது. பசி வந்த நேரம்தான் அது வேட்டைக்கு போகும். அது சைவ விலங்கு தான். சைவ விலங்குன்னா ஆடு மாடு மான் இந்த மாதிரி புல் இலைதழை தின்னக்கூடிய சைவ விலங்கை தான் உயிரோடு அடித்து சாப்பிடும். அது வந்து புலி பசி வந்ததுன்னா அசைவ விலங்கு கரடியோ இன்னொரு புலியோ சிங்கத்தையோ அது வேட்டையாடாது. ஆக எல்லா உயிரினங்களும் தனக்குரிய இயற்கை உணவு தான் உயிரினம் தோன்றினாலும் இன்ன வரலும் அப்படியே உண்டு வாழ்கின்றன. அதுகளுக்கு எந்த நோயும் கிடையாது. கண் நோயோ பல் நோயோ தோல் நோயோ எலும்பு நோயோ எந்த நோயுமே கொரோனா கூட வரலை. இதுதான் உண்மை. இதுதான் திருவள்ளுவர் சொல்கிறார். அது மாதிரி மனிதனுக்குரிய இயற்கை உணவு என்னென்னா, மனிதனுக்குரிய உணவு தேங்காயும் பழவைகளும் தான். முடியாட்டால் கொஞ்சம் பாதாம் பருப்பு, பிஸ்தா பருப்பு, அக்ரூட் பருப்பு, முந்திரி பருப்பு. ஆனால் பச்சை பருப்பு வாங்கி சாப்பிட்டா தான் நல்லது.
வறுத்ததோ அவிச்சதோ அதில் உயிர் வேண்டாம். நீங்கள் உயிருள்ள உணவில் சூடு பண்ணிட்டாலே அது முளைக்காது. ஒரு தானியம் இருக்குது, விதை இருக்குது, நீங்கள் சூடு பண்ணுங்க, அது முளைக்காது. ஆனால் வெயில போடுங்க, எவ்வளோ நேரம் காய்ஞ்சாலும் அந்த முளைக்கக்கூடிய திறன் வீரியமாகுது. அப்போ சமைக்காத சூடு பண்ணாத உணவில் தான் உயிர் இருக்குது. விட்டல் ஃபோர்ஸ்ன்னு ஆங்கிலத்தில் சொல்லுவோம், அது இருக்குது. மனிதனுக்குரிய இயற்கை உணவு தேங்காயும் அனைத்து பழ வகைகளும் தான். தேங்காயை ஓரளவு விளைஞ்ச தேங்காய், தண்ணி உள்ள தேங்காய், கொப்பரை தேங்காய் வேண்டாம், வெள்ளை பருப்பாக இருக்கணும். அதை முதல்ல தேங்காய் சாப்பிட்டுட்டு உடனே பழ வகைகளும் சாப்பிட்டாலே, முதல்ல பழக்கம் இல்லாதனால நம்ம அந்த பழக்கத்தை விட்டதுனால கொஞ்சம் சிரமமாக இருக்கும். பிறகு அப்படியே நோய் போகணுன்னா இப்படி தான் சாப்பிட்டாலே நோய் போயிடும். இதில் மருந்துங்கிறதோ மருத்துவங்கிறதோ அவசியமே கிடையாது. நம்ம உணவு சாப்பிட்டா நம்ம உடம்பு, நம்ம உள்ளுறுப்புகள், வெளியுறுப்புகள், நம்ம உயிர். இப்போ சமைச்சு சாப்பிட்டா அது அந்நிய உணவு. அதனால நம்ம உடம்பு அந்நிய உடம்பாக, நோயுள்ள உடம்பாகவும் அந்நிய உள்ளுறுப்புகளாகவும், ஐயோ வலிக்குது, சுகமாக இருக்க முடியல. இதுக்கு இப்படி நோய் வந்தால் எந்த மருத்துவத்துக்கு போனாலும் சரி, மருந்துள்ள மருத்துவம், எந்த மருந்துள்ள மருத்துவத்துக்கு போனாலும் சரி, மருந்து இல்லாத மருத்துவத்துக்கு போனாலும் சரி, முழு தீர்வு கிடைக்காது. ஏதோ ஓரளவு சப்பை கட்டி தான் விட முடியும். ஆனால் உணவை எவ்வளோக்களவு மாத்திரமோ அவ்வளோக்களவு எப்பேற்பட்ட நோயிலிருந்தும் முழு நிவாரணம் கிடைக்கும். அதற்கு அறிகுறியாக எனது நூல் மூலம் படித்தவர்கள் நோயின்றி வாழ இயற்கை உணவே நோய் தீர்க்கும் மருந்து, இயற்கை உணவின் அதிசயமும் ஆரோக்கிய வாழ்வின் ரகசியமும், நமக்கு நாமே மருத்துவர், நோயின்றி வாழ, இந்த மாதிரி சின்ன பெரிய நூல்கள் படித்து எத்தனை பேரோ தனக்கு இருக்க நோய்களை தானே இந்த மாதிரி உணவை மாற்றிட்டு குணப்படுத்த. உதாரணமாக நானே பரம்பரை தொழுநோயாளி. எங்கள் அப்பாவுக்கு, சித்தப்பாவுக்கு, தாத்தாவுக்கு அப்படி பரம்பரையாக தொழுநோய் இருந்தது. எனக்கு 20 வயசில் வந்து 28 வயசில் தொழுநோய் வந்துட்டுது. யோகா செஞ்சும் அப்புறம் பேலன்ஸ் டயட்டுன்னு சொல்கிற சரி சமவீத உணவு சாப்பிட்டும் நோய் குணமாகலை. அதுக்கப்புறம் தான் 8 ஆண்டுக்கு அப்புறம் தான் எனது உடம்பிருந்த அண்ணன் ராமகிருஷ்ணனாருக்கு சென்னையில் வாழ்ந்த மாக்கி பாண்டுரங்கனார் மூலமாக இந்த செய்தி தெரிந்து உடனே அங்கிருந்து சென்னையிலிருந்து தூத்துக்குடி மாவட்டத்தில் வசித்த எனக்கு 1968இல் ஒரு அஞ்சல் அட்டை மூலம் அறிவித்தார்கள். இனி இளைய இன்றிலிருந்து நீ அனைத்து சமைத்த உணவை விட்டுவிடு, சமைக்காத உணவுகளையே தேங்காய், பழங்கள் இயலாவிட்டால் பச்சை என்ன வேணாலும் சாப்பிடு, உண்ணக்கூடியதை நீ சாப்பிடக்கூடிய டேப்ஸோன், விட்டமின் மாத்திரை, இரும்பு சத்து மாத்திரை எல்லா மாத்திரையும் உடனே விட்டுவிடு, நலம் பெறுவாயின்னு. உடனே கடைப்பிடித்தேன், முழுக்க மாறினேன். 48 நாளில் என் உடலில் இந்த தொழுநோயெல்லாம் குணமாச்சுது. அந்த பற்றிலேருந்து உணர்ச்சி வந்துட்டுது, வளைய ஆரம்பித்து சுண்டு விரல் இதெல்லாம் நிமிர ஆரம்பிச்சிட்டுது. எலும்பு மூட்டுகளில் எல்லாம் வீங்கி இருந்ததெல்லாம் தன்னியல்பாக மாறிச்சுது. அதுக்கப்புறம் என்னை நூலை பிடிச்சி இதே மாதிரி புற்றுநோய், சிறுநீரக நோய், கண் பார்வை குறைவு, எல்லா நோயுமே, நுரையீரல் நோய், எலும்பு நோய், நரம்பு நோய், தோல் நோய், குழந்தை இல்லாத குழந்தை, இதை கடைப்பிடிச்சி பெற்றிருக்கிறாங்க. நிறைய கிடைச்சிருக்குது. அதனால் இந்த காணொளி பார்க்குறவங்க தங்களுக்கு எந்த நோயாக இருந்தாலும் தங்கள் உண்ணும் உணவை சமைத்த உணவிலிருந்து சமைக்காத உணவு, சுடாத அவிக்காத உணவு, அதாவது நெருப்பில் படாது அவிக்காத உணவு எவ்வளோக்களோ மாறுறீங்களோ அவ்வளோக்களோ நோய் நம்ம உடலிருந்து விலகுவதை கண்கூடாக நேரடியாக அவர்கள் அனுபவிக்கலாம். இதுதான் பேருண்மை. அதனால் இந்த காணொளி பார்த்தவங்க இதெல்லாம் சாப்பிட்டு வாழ முடியுமான்னு நினைக்காதீங்க. நிச்சயம் வாழ முடியும், நோய் இல்லாமல் வாழ முடியும். நன்றி, வணக்கம்.
நன்றி அண்ணா.